ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஆஹ் இன்றைய கூட நம்ம இருபத்தி இரண்டாவது நாட்களுக்கு நம்ம வந்திருக்கிறோம் இந்த ஈவினிங் ஸ்கூல்ல. கர்த்தர் நல்லவர், கேளுங்க. ஆஹ் கேட்கிறவனும் பெற்றுக்கொள்வான் என்று எழுதியிருக்கிற வார்த்தையின்படியே ஆஹ் இந்த ஈவினிங் ஸ்கூல்ல நம்முடைய மிக முக்கியமான நோக்கம் என்ன, எதுக்காக இதை நம்ம நடத்துறோம்னா, இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்காரு, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. பாருங்க, உலகத்துல பலர் பல வார்த்தைகளை சொல்லுவாங்க. என்னன்னா அவங்களுடைய அனுபவங்களை வைத்து சில பேர் சொல்லுவாங்க. பாத்திருக்கீங்களா? என் அனுபவம் இப்படி பா, என் அனுபவத்துல சொல்றேன் இது அப்படின்னு பாத்திருக்கீங்களா? டாக்டர் கூட சொல்லுவாங்கல்ல, it's my experience அப்படின்னு. இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல சொல்றேன், இந்த நோயெல்லாம் குணப்படுத்த முடியாது அப்படின்னு. இல்ல இல்ல, அனுபவத்துல பல பாஸ்டர் கூட சொல்றாங்க, என்ன அனுபவத்துல சொல்றேன் பிரதர், இதெல்லாம் நடக்காது பிரதர், என்ன பிரதர்? ஆஹ் இல்ல இல்ல இல்ல, பைபிள் என்ன சொல்லுது, பைபிள்ல என்ன சொல்லுது அதை நம்ம பாருங்க. நான் ஒன்று கற்றுக்கொண்டேன், என்ன, உலகமே எதிர்த்தாலும் சரி, உலகத்துல இருக்கிறவங்க எட்நூறு கோடி பேர், எட்நூறு கோடி பீப்புள் இருக்காங்க பாருங்க. எட்நூறு கோடி பீப்புளும் வந்து சொல்றாங்கன்னு வச்சுங்களேன் என்கிட்ட, என்னது கர்த்தர் வந்து வியாதியே இல்லாம தான் வாழணும்னு சொல்லியிருக்கா, சொல் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு. இல்ல இல்ல, பைபிள்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. என்ன, நோய்களை சுமந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு சில காரியங்கள்லாம் பார்க்க போறோம் பாருங்க, பிராக்டிக்கலா நம்ம பண்ணி பார்க்க போறோம் சில காரியங்களை. அப்போ யார் என்ன சொன்னாலும் நம்பாதீங்க தயவு செஞ்சு. இல்ல பிரதர், என் பாடியிலே பாக்குறேன் நோய் இருக்குதே தெரியுதே, இல்ல பிசாசு சொல்றான் பாருங்க, எண்ணங்களை எடுத்துட்டு வருவான் பாருங்க. இந்த வியாதிகள் எல்லாம் கொடுக்கறது யாருன்னா பிசாசு. நல்லா புரிஞ்சு. அப்போ நீங்க ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சு வச்சுங்க, என்ன பைபிள் சொல்லியிருக்கு, யார் என்ன வேணா சொல்லிட்டோம். இல்ல அவர் சொல்லிட்டாரு, அவர் பெரிய பாஸ்டரு, அவர் நல்லா நிறைய அவர் டாக்டரேட் முடிச்சிருக்காரு, யார் என்ன வேணா சொல்லட்டும், கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்றாங்க அதை பாருங்க. கர்த்தருடைய வார்த்தை ஒன்னே ஒண்ணுதான் தெளிவா சொல்லுது, என்ன, அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணம் ஆனீர்கள். நோயற்ற வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் பாருங்க இந்த பூமியில இயேசு கிறிஸ்து வந்தார். தெரியுங்களா உங்களுக்கு? ஏதோ சில பேர் சொல்லுவாங்க, இல்ல அடிக்கடி அந்த நோய் வர பிரதர், அதுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இல்லைங்க, நோயற்ற வாழ்வு வாழ்றதுக்கு தான் பாருங்க இந்த பூமியில கர்த்தர் நம்மளை வைத்திருக்காரு. எத்தனை பேர் சொல்றீங்க நோயற்ற வாழ்வு? எத்தனை பேர் சொல்றீங்க நோயே இல்லாம வாழ்றதுக்கு தான்? அதான் தெய்வீக சுகம், இதுதான் தெய்வீக சுகம். எத்தனை பேர் சொல்றீங்க? ஓகே, நம்ம கர்த்தருடைய வார்த்தை நிறைய கடந்து செல்வோம். இன்றைக்கு நம்ம சில காரியங்களை நம்ம பார்க்க போறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆதியாகமத்திலிருந்து நம்ம சில காரியங்களை அப்படியே எடுத்துட்டு வந்து அப்படியே நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொன்னேன். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆதியாகமத்திலிருந்து முடிச்சு அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் யாத்ராகத்துக்கு கொஞ்சம் வந்திருக்கிறோம். ஏன்னா பார்த்தோம் ஆதியாகமத்துல முதல் முதல்ல இந்த சரீர பிரகாரமாக எங்கெங்க தேவன் அற்புதங்களை செஞ்சிருக்காருன்னு சொல்லி நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். அதுல ஆதியாகமத்துல நம்ம பார்த்தோம், முதல் அற்புதமே பைபிள்லயே முதல் அற்புதம் சரீர பிரகாரமான அற்புதம் எங்க நடைபெறுது? ஆபிரகாமுடைய வாழ்க்கையில நடைபெறுதுன்னு சொல்லி பார்த்தோம். உம் பாருங்க, ரொம்ப நீண்ட நாட்களா அந்த ஒரு சரீர பிரகாரமான ஒரு குறைபாடு அல்லது ஒரு வியாதி அது.
இருந்திருக்கு, வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க. ஆனாலும் என்ன பண்றாரு தேவன், அதை சாத்தியப்படுத்துறார். அது மட்டும் இல்லாம என்ன பார்த்தோம், இயேசு கிறிஸ்துடைய சந்ததியின் ஆரம்பமே எப்படியா ஒரு சரீர பிரகாரமான ஒரு அற்புதத்துல இருந்து தான் ஆரம்பமாச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். உம் அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்தோம், தேவன் வந்து சரீர பிரகாரமான வியாதிகளை குணமாக்குறதுக்கு கால கால காலங்கள்லாம் வைக்க மாட்டார். நீங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும். சில பேர் சொல்றாங்க, போதிக்கிறாங்க, என்ன அது கடவுள் எந்த டைம்ல சொல்றாரோ அந்த டைம்ல குணமாகன்றாங்க. சான்ஸே கிடையாது, நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் வேதாந்தத்தின் அடிப்படையில இருந்து. ஏன்னா இல்ல ஆபிரகாமுக்கு குறித்த காலத்துல சொன்னார்ல அப்படின்னு அவருக்கு ஆல்ரெடி சொல்லிட்டார். அதனால வந்து அந்த காலத்துல வந்து சரீர சுகத்தை கொடுக்குறாரு. ஆனா பைபிள்ல புதிய ஏற்பாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா என்ன சொல்லப்படுதுன்னா, இயேசு கிறிஸ்து கிட்ட வந்தவங்க கிட்ட அதான் நான் காட்டினேன், காலத்துக்கு முன்பே இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, ஜனங்களை சுகப்படுத்துறார். அது மட்டும் இல்லாம என்ன, பாவ மன்னிப்பை கொடுக்குறார். இதெல்லாம் எப்ப நடக்கணும்? இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரிச்ச பிறகுதான் இதெல்லாம் நடக்கணும் ஆக்சுவலா, சரிங்களா? ஆனா இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, காலத்துக்கு முன்பே வந்து என்ன பண்றாரு, அவர் ஏன் இதை பண்றாருன்னா அவர் நம்ம மீது வைத்த அந்த அன்பு, இரக்கம், அதெல்லாம் நம்ம சொல்லி பார்த்தோம், டீட்டெயிலா பார்த்தோம். அது அது இந்த நைட் இன்னைக்கு நைட் நம்ம அப்லோட் பண்ணுவோம் யூடியூப்ல, நீங்க பாருங்க பார்க்காதவர்கள். இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னா, யாத்ராகமத்துல பாருங்க, சரீர சுகத்தை தேவன் காண்பிக்கிறார். அங்க ஒரு சரீர சுகம் காண்பிக்கப்படுகிறது பாருங்க. ஆதி யாத்திராகமம் யாத்ராகமத்துல சொல்லப்படுது பாருங்க. யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதிமூணு படிக்கிறோம் பாருங்க. யாத்திராகமம் பன்னெண்டாம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதிமூணு. அந்த ராத்திரியிலே நான் எகிப்து தேசம் எங்கும் கடந்து போய் எகிப்து தேசத்தில் உள்ள மனிதர் முதல் மிருக ஜீவன்கள் மட்டும் முதற் பேராய் இருக்கிறவர்களெல்லாம் அதம் பண்ணி எகிப்து தேவன் மேல் நீதியை செலுத்துவேன். நானே கர்த்தர். நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்கு மன்னிக்கணும். அஹ் யாத்திராகமம் பதினோராம் பன்னெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை படிக்கணும், அதான் மெயினா படிக்கணும். அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அரைக்கை அரைகளில் கச்சை கட்டி கொண்டும் உங்கள் கால்களில் பாதரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கைகளில் தடி பிடித்து கொண்டும் அது தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். அது கர்த்தருடைய பஸ்கா. பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த பதிமூணாம் வசனத்துல எண்டிங்ல என்ன சொல்லப்படுது பாருங்க. இதை புசிச்சு இதை புசிக்கணும். அது மட்டும் இல்லாம அந்த ரத்தத்தை வந்து என்ன பண்ணுமா, ஆஹ் வீட்டுல வந்து அடையாளமா வந்து பூசணும் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு எதுக்காக பூசுறான்னா பாருங்க, அந்த வசனத்தை படிங்க. நீங்கள் இருக்கும் வீடுகளில் அந்த ரத்தம் உங்களுக்கு அடையாளமாய் இருக்கும். அந்த ரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன். நான் எகிப்து தேசத்தை அழிக்கும் போது அழிக்கும் வாதை உங்களுக்குள்ளே வராதிருக்கும். பாருங்க என்ன விஷயம், கர்த்தருடைய பஸ்காவை அவங்க அனுசரிக்கிறாங்க. அனுசரிச்சதனுடைய உடைய விளைவு என்ன, வாதையிலிருந்து தப்பிக்கிறாங்க. என்ன, அங்க சரீர பிரகாரமான ஒரு மரணத்திலிருந்து தப்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன, நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, இஸ்ரவேல்ல ஒருத்தர் கூட பாருங்க, அந்த நாற்பது வருஷம் வனாந்தரத்துல ஒருத்தருடைய பலன் கூட குன்றி போகவில்லைன்னு சொல்லப்படுது. யோசிச்சு பாருங்க, நீங்க அதெல்லாம் யோசிச்சு பாருங்க. கர்த்தருடைய பஸ்கா பாருங்க, எங்க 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 ஜீவன் பாஸ்டர் ஒரு அழகா ஒன்று சொல்லியிருப்பாரு இந்த கர்த்தருடைய பஸ்கா பற்றி எடுக்கும் போது. என்னன்னா, முப்பது லட்சம் பேர் யோசிச்சு பாருங்க, முப்பது லட்சம் பேருக்கு என்ன பாசிபிளே கிடையாது. என்ன யோசிச்சு பாருங்க, அவங்களாம் அடிமைகளா இருந்த ஜனங்களாமா பாருங்க. அடிமையா இருந்த ஜனம் எப்படி நடந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அந்த ராத்திரியில எப்படி நடந்திருப்பாங்க யோசிச்சு பாருங்க, எப்படி நடந்து போயிருப்பாங்க, எப்படி வாக் பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு பேருக்கு வியாதி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. உண்மைதானங்க. அதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அதை ரிசர்ச் பண்ணி சொல்றாரு பாருங்க அவரு பாஸ்டர். என்ன, எப்படி அடிமையா இருந்த ஜனங்க அவ்வளவு ஜனங்களுக்கு ஏன் யோசிச்சு பாருங்க, அடிச்சிருப்பாங்க, உதைச்சிருப்பாங்க, கையில காயங்கள் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஆனா பைபிள் என்ன சொல்லுதான், ஆஹ் இதை சாப்பிட்டதுனால என்னவா, இந்த கர்த்தருடைய பஸ்கா அவங்க அனுசரிச்சதுனால என்ன ஆகுதாமா, அவங்களுக்கு எந்த ஒரு வியாதியும் இல்லைன்னு சொல்லப்படுதாமா பாருங்க. எந்த ஒரு வியாதியும் இல்லாம அவங்க என்ன பண்ணாங்களா, எகிப்தை விட்டு கடந்து போறாங்களா, எல்லாருக்கும் பலன் வருதாம் பாருங்க. எத்தனை பேருக்கு விளங்குது? இன்றைக்கு அதை தான் பார்க்க போறோம். என்ன, இந்த கர்த்தர் இந்த கர்த்தருடைய பஸ்கா, அதுதான் பார்க்க போறோம். நம்முடைய பஸ்கா யாரு பாருங்க. ஆட்டுக்குட்டியுடைய ரத்தம் அது, ஆட்டுக்குட்டியுடைய ஃபிளஷ் அது, சரீரம் அது பாருங்க. அதை வந்து அவங்க உட்கொள்றாங்க. உட்கொண்டதின் விளைவாக என்ன நடக்குது, அவங்களுக்கு சரீர பிரகாரமான வியாதிகள் எல் பலவீனங்கள்லாம் நீங்குது பாருங்க அந்த பஸ்காவை அனுசரித்ததுனால. இன்றைக்கு நம்ம இந்த பஸ்காவை எப்படி அனுசரிக்கிறோம்னா, பைபிள் சொல்லுது பாருங்க, நம்முடைய பஸ்கா யாரு? ஒண்ணு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நம்ம பார்க்க போறோம். இன்றைக்கு பாருங்க, இந்த செக்ஷன் பார்த்துட்டு உங்களுக்கு பிராக்டிக்கலா சில காரியங்களை சொல்ல போறோம். நிச்சயமாய் நீங்கள் செய்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். பாருங்க, நிச்சயமா பண்ணுங்க. நம்ம பண்ணிட்டு இருக்கோம் ஆல்ரெடி, பட் அதை கரெக்டா பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஒருவேளை நீங்க அதை கரெக்டா பண்ணாம இருக்கீங்க, அந்த அவேர்னஸ் இல்லாம நீங்க பண்றீங்கன்னா இன்றைக்கு கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பாருங்க, ஒண்ணு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இப்படியே சொல்லப்படுகிறது. ஒன்று கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் படிக்கிறேன் பாருங்க, கேளுங்க. ஆகையால் நீங்கள் புளிப்பில்லாதவர்களா இருக்கும்படியே புளிப்பில்லாதவர்களா இருக்கும்படியே புதிதாய் பிசைந்த மாவாய் இருக்கும்படி பழைய புளித்த மாவை புறம்பே கழித்து போடுங்கள். ஏனெனில் நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரே. ஓகே பாருங்க, நம்முடைய பஸ்காவாகிய கிறிஸ்து நமக்காக பலியிடப்பட்டிருக்கிறாரு. இது என்ன சொல்லப்படுதுன்னா, நம்ம திருவிருந்து எடுக்கிறத பற்றி சொல்லப்படுது. என்ன பிரதர், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். பாருங்க, யாத்ராகமத்துல சொன்னது என்ன, திருவிருந்து. ஆக்சுவலா அவங்க ஒரு அவங்க அவங்க ஒரு திருவிருந்து எடுத்திருக்காங்க பாருங்க. இன்றைக்கு நம்ம என்ன, நம்முடைய பஸ்கா அவங்களுக்கு தெரியாது பாருங்க. இயேசு கிறிஸ்து வந்து மரிக்க போறாருன்னு பாருங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பாருங்க, அவங்களுக்கு இது பண்ணலாம். ஆனா பாருங்க, அதை கோட் பண்ணி தான் என்ன பவுல் எழுதுறாரு பாருங்க. பவுலுடைய நிருபங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாடை கோட் பண்ணி தான் இருக்கும். ஏன்னா பழைய ஏற்பாடு முழுக்க முழுக்க என்ன, எல்லாம் திருஷ்டாங்கங்களாக வைக்கப்பட்டிருக்கு. கிறிஸ்துவினுடைய நிழல் அதெல்லாம். பழைய ஏற்பாட்டுல செய்த காரியங்கள்லாம் கிறிஸ்துவை பற்றின ஒரு நிழல். அதான் சொல்லுவோம் பாருங்க, ஓல் புக்கே என்ன, இயேசு கிறிஸ்துவை பற்றினதான். நீங்க எந்த பைபிள்ல எங்க போனாலும் எந்த வசனத்தை எடுத்தாலும் இயேசு கிறிஸ்துவை பற்றி தான் நீங்க பார்க்க முடியும் பாருங்க.
பாருங்க, ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதினாறு பதினேழுல இப்படியா சொல்லப்படுது, நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தின் பாத்திரம் கிறிஸ்துவுடைய ரத்தமாய் இருக்கிறது அல்லவா, நாம் நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்திற்கு ஐக்கியமா இருக்கிறது. அப்ப பாருங்க, என்ன நம்ம திருவிருந்து எடுக்கிறோம் எல்லாரும், உண்மைதானங்க? நம்ம எல்லாரும் திருவிருந்து எடுக்கிறோம். திருவிருந்தை நம்ம எப்படி எடுக்கிறோம்னா சொல்லப்படுது, அப்பத்தை பிற்கிறோம். அது இல்லாம என்னவா அந்த ஆஹ் அந்த திராட்சை ரசத்தை நம்ம பருகிறோம் இல்ல. இது எதற்கு அடையாளமா இருக்குதுன்னு சொல்றாரு, அவரே சொல்றாரு, பவுல் சொல்றாரு பாருங்க. என்ன, நம்ம சாப்பிடுற அந்த அப்பம் எதுக்கு அடையாளமா இருக்குன்னா, என்ன நம்ம பிற்கிற அப்பம் என்ன கிறிஸ்துவுடைய சரீரத்துக்கு அடையாளமா இருக்குது. அது மட்டும் இல்லாம என்ன நம்ம அஹ் சொல்றாரு பாருங்க, நாம் பிற்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா அப்படின்னு சொல்றாரு பாருங்க. நம்ம குடிக்கிற அந்த ரசம் எதுவும் ரத்தத்திற்கு அடையாளமா இருக்குது அல்லவா அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இன்றைக்கு சில காரியங்கள் நம்ம பார்க்க போறோம். என்ன, இந்த நீங்க திருவிருந்தை சரியான முறையில் அனுசரிச்சாலே போதும். என்ன பிராக்டிக்கலா சொல்றேன், பிராக்டிக்கலா சில சில காரியங்கள் நம்ம இன்று கற்று கற்றுக்கொள்ள போறோம். நீங்க திருவிருந்தை சரியான முறையில் அனுசரிச்சாலே போதும், வியாதிகள் இருக்காது உங்களுக்கு. ஐயா என்ன பிரதர் ஏதோ சொல்றீங்க, ஒன்றும் புரியலையே. பார்க்க போறோம், வசனத்தின் அடிப்படையில் இன்றைக்கு பார்க்க போறோம். ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனமும் இருபத்தி ஐந்தாம் வசனமும் படிக்கிறேன். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமா இருக்கிறது, என்னை நிறைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையா இருக்கிறது, நீங்கள் இதை பாடும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். யோசிச்சு பாருங்க, நம்ம சில சபைகள்ல வார வாரம் கொடுக்குறாங்க, சில சபைகள்ல மந்த்லி ஒன்ஸ் கொடுக்குறாங்க. நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா டெய்லி கூட கொடுக்கலான்னு எதிர்பார்க்குறேன். யோசிச்சு பாருங்க, ஏன் எதற்காக இது எதற்காக இது கொடுக்கப்படுகிறது என்றால் நல்லா புரிஞ்சுக்கணும். ரெண்டு காரியத்தை இங்க வலியுறுத்தி சொல்றாங்க. ஒரு காரியம் என்ன? ஒரு காரியம் கிறிஸ்துவுடைய சரீரத்தை பற்றி சொல்லப்படுகிறது. இரண்டாவது காரியம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை பற்றி சொல்லப்படுகிறது. இது ரெண்டுமே எதற்கு அடையாளமா இருக்குதுன்னா கீழே சொல்றாரு பாருங்க, என்னவா இருபத்தாறாம் வசனத்துல, ஆகையால் நீங்கள் அந்த அப்பத்தை புசித்து இந்த பாத்திரத்தில் பானம் பண்ணும் போதெல்லாம் கர்த்தர் வருமளவும் அவருடைய மரணத்தை தெரிவிக்கிறீர்கள். யோசிச்சு பாருங்க, மரணத்தை பற்றி தான் இங்க காரியம் ஆக்சுவலா. அப்போ நீங்க இதை நல்லா லிங்க் பண்ணி பார்க்கணும். என்ன, கல்வாரி சிலுவையில இயேசு கிறிஸ்து எதற்காக மரிச்சார்? பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, நம்முடைய பாவங்களுக்காகவும் மரிச்சிருக்காரு, நம்முடைய வியாதிகளுக்காகவும் மரிச்சிருக்காரு என்று நம்ம பார்க்கணும். அப்போ இந்த அப்பத்தை நீங்கள் எடுக்கும் போது, அப்ப சில பேர் ரொட்டி வைக்கிறாங்க பாருங்க. இங்க நான் இந்த ஊர்ல இருக்கிறதுனால பாருங்க, இந்த ரொட்டி எல்லாம் கிடைக்காதனால என்ன பண்ணுவோம், போயிட்டு பண்ணு வாங்கி வச்சுப்பேன். சம்டைம் திராட்சை ரசமே இருக்காது பாருங்க, அந்த கிரேப் ஜூஸ் எல்லாம் இருக்காதனால என்ன பண்ணுவேன், சம்டைம் ரோஸ் மில்க் இருக்கும் பாருங்க, ரோஸ் மில்க் எடுத்து வந்து வச்சுப்பேன்.
எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவேன், இந்த வசனத்தை சொல்லி ஜெபம் பண்ணுவேன் பாருங்க. ஜெபம் பண்ணிட்டு எப்படி எடுக்கணும் பாருங்க. இந்த அப்பத்தை நீங்க பிக்கிறது வந்து எதை காண்பிக்கப்படுதுன்னா, இயேசு கிறிஸ்துடைய சரீரம் எனக்காக தான் பிற்கப்படுது, என் நோய்க்காக தான் பிற்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் என்னுடைய என்னுடைய நோய் சரீர பிரகாரமான அந்த நோய் இருந்து குணமாகும்படிதான் ரத்தம் சிந்தப்பட்டது. ஓகே பிரதர், அப்போ பார்த்துட்டே விட்டுடலாம் பிரதர், ஏன் நம்ம சாப்பிடுறோம், எதுக்கு சாப்பிடுறோம்னா நல்லா புரிஞ்சுக்கணும். பவுல தான் சொல்றாரு, அப்பா நீ சாப்பிடுறது என்ன, நீங்க அவரை ஏற்றுக்கொள்றீங்க. ஆமா, எனக்காக தான் மரிச்சா, என்னுடைய என்னுடைய நோய்களுக்கு நோய்களை தான் இந்த சரீரத்துல சுமந்தாருன்னு சொல்லி இந்த அப்பத்தை நீங்க புசிக்கும் போது நீங்க சொல்றீங்க. எத்தனை பேருக்கு விளங்குது? சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை வந்து நம்ம சாப்பிடுறது வந்து அப்படியே இயேசு கிறிஸ்துடைய ரத்தம், இயேசு கிறிஸ்துடைய சரீரத்தை நான் சாப்பிட்றேனாக்கும், இயேசு கிறிஸ்துடைய ரத்தத்தை நான் குடிக்கிறேனாக்கும். பைபிள் அது எங்கேயும் சொல்லப்படல, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன சொல்றீங்க, என்ன பிரதர் அது பாருங்க, அது கேட்டு யோவான்ல சில பேர் ஓடுறாங்க. ஏன்னா இவரு என்ன ஏதோ மனுஷனுடைய இதுவை சாப்பிடுறாரு, கனிபலிசம் போதிக்கிறார் போல அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன இது மாம்ச கை மனுஷ கறியை சாப்பிடுற மாதிரி போதிக்கிறா? இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா என்ன அது எதற்கு அடையாளமா இருக்கிறது? நினைவு கூறும்படி, மரணத்தை நினைவு கூறும்படி ஒரு அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்துடைய மரணத்தை நினைவு கூறும்படி ஒரு அடையாளமாக கொடுக்கப்பட்டதான் என்ன, இந்த அப்பமும் இந்த திராட்சரசமும். அப்போ இன்றைக்கு நான் உங்ககிட்ட ஒண்ணு பிராக்டிகலா பண்ண போறோம். என்ன பண்ண போறோம்னா, இன்றைக்கு நீங்க இந்த அப்பத்தை நீங்க எப்பப்பெல்லாம் எடுக்கும் போது, நீங்க திருவிருந்தை எப்பப்ப எடுக்கிறீங்கன்னு தெரியல உங்க சபைகள்ல, நீங்க எடுக்கும் போதெல்லாம் நீங்க யோசிக்கிறீங்களா, நிதானிக்கிறீங்களா? அதான் பாருங்க பைபிள்ல சொல்லுது, இப்படி இருக்க எவன் அபாத்திரமா, இந்த வசனத்தை தான் நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்க. இதை என்ன பண்ணிடுறாங்க, சில தவறா போதிச்சிடுறாங்க. என்ன தவறா போதிச்சிடுறாங்க இந்த வசனத்தை வைத்து. ஆனா ஆக்சுவலா இந்த அபாத்திரமா என்ற வார்த்தைக்கு அர்த்தமே பைபிள்லயே பைபிள்லயே ஆன்சர் சொல்லியிருக்கு தெரியுங்களா? அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிற எவனோ அவருடைய சரீரத்தையும் ரத்தத்தையும் குறித்து குற்றமுள்ளவனா இருப்பான்னு சொல்லப்படுது இல்ல. இந்த அபாத்திரமாய்னா யாரு, என்ன அபாத்திரம் சொல்லப்படுது பாருங்க. இருபத்தி ஒன்பதாம் வசனத்துல அந்த அபாத்திரத்துக்கு பதில் பாருங்க. எண்ணத்தினாலில் அபாத்திரமாய் போஜம் பண்ணுகிறவன் கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாததினால். அபாத்திரமான்றது என்ன அர்த்தமா? கர்த்தருடைய சரீரம் என்னத்துக்கு, எதுக்காக ஒரு பலி செல், எதற்காக இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தினாரு, எதற்காக இயேசு கிறிஸ்து மரிச்சாரு தெரியாதனால அவன் அபாத்திரமா பானம் பண்றான்ற. எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? இன்றைக்கு பாத்துருக்கீங்களா, சில பேரு திருவிருந்து எதுக்கு பண்றாங்க, எதுக்கு எடுக்கிறாங்கன்னே தெரியாது பாருங்க. ஆரம்ப காலகட்டத்துல எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு பாருங்க. எனக்கு I think நான் டென்த்து படிக்கும் போது நினைக்கிறேன், டென்த்தா டுவெல்த்து படிக்கும் போது தெரியல, மறந்துச்சு பாருங்க. எப்ப ஞானஸ்தானம் எடுத்தேன்னு மறந்துடுச்சு. எடுக்கும்போது பாருங்க, எல்லாரும் எல்லாரும் முட்டி போட்டுக்கிறாங்க, ஓகே நம்மளும் போயிட்டு முட்டி போடலாம் அப்படியே யாராவது எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க, சாப்பிடுவோம். ஏதோ ஒரு சடங்காச்சாரம் மாதிரி பண்ணிட்டு இருந்தோம் பாருங்க.
அப்புறம் தான் விளங்குச்சு என்ன, ஏன் இல்ல இது ஆக்சுவலா அபாத்திரமான்றது அர்த்தம் என்ன? அதுக்கு கர்த்தருடைய சரீரத்தை என்னவா நிதானிக்காதனுடைய விளைவு தான் என்ன, அபாத் அபாத்திரமா போஜனம் பண்றது. இதனாலதான் என்ன, நீங்க நிதானிச்சு அறியாதனாலதான் என்ன ஆகுது, அதை விசுவாசிக்காதனாலதான் என்ன வருதுன்னா உங்களுக்கு சரீரத்துல பலவீன பலவீனம் இருக்குது, வியாதி இருக்குது, இன்னும் நோய் இருக்குதுன்னு சொல்லப்படுது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை சாப்பிட்டதுடைய விளைவுனால உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். இதை இதை நான் இதை அபாத்திரமா பானம் பண்ணிட்டேன், அதனாலதான் எனக்கு நோய் வந்துருச்சு. இல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். வசனத்தை நல்லா பாருங்க. இது நிமித்தம் உங்களில் அநேகர் பலவீனரும் வியாதியுள்ளவருமா இருக்கிறார்கள். நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன, நீங்க உங்க பலவீனமா இருக்கீங்க, இன்னும் வியாதியா இருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் சாப்பிட்டேனே, நான் சாப்பிட்டேனே, அந்த அப்பத்தை சாப்பிட்டேனே, அந்த ரத்தத்தை குடிச்சேனே, ரத்தத்தை குடிச்சு அந்த ரத்தத்தை குடிச்சேனே, இந்த திராட்சை ரசத்தை குடிச்சேனே, எனக்கு ஏன் ஏன் இன்னும் வியாதியா இருக்கு, ஏன் பலவீனமா இருக்கிறேன், ஏன் இன்னும் இந்த இந்த நோய் இன்னும் என்னை விட்டு போக மாட்டேங்குதுன்னா, விஷயம் என்னன்னா நீங்க அதை எப்படி எண்ணி எப்படி எண்ணி குடிச்சீங்க, அதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், வசனத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். இன்றைக்கு ஒரு நாள் இன்னைக்கு கூட பண்ணலாம், தப்பு கிடையாது. பாருங்க, வேதாந்தத்தின் அடிப்படையில சொல்றேன். இன்னைக்கு நைட்டே போங்க, ஒரு பிரெட்டை வாங்குங்க, ஒரு திராட்சை ரசத்தை, அந்த கிரேப் ஜூஸ் வாங்குங்க. கிரேப் ஜூஸ் எந்த ஜூஸும் இருக்கும் வாங்குங்க, உட்காருங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தாவே, இவ்வளவு நாள் நான் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணு பாருங்க. ஒருவேளை நீங்க இதை கரெக்டா பண்ணிருப்பீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், கர்த்தருக்கு கோடான கோடி சோத்திரம். ஒருவேளை இன்றைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, அப்பத்தை எடுத்து கொஞ்ச நேரம் அப்பத்தை பாருங்க. இது எனக்காக இப்படிதானே இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் பிற்கப்பட்டிருக்கும், என்னுடைய நோய்களுக்காக தானே, என் சரீரத்துல இருக்கிற பலவீனங்களுக்கு தானே பிற்கப்பட்டது இந்த சரீரம். நீங்க என்ன சொல்லியிருக்கீங்களா வாய் திறந்து? இதுதான் நிதானிக்கணும் பாருங்க. நிதானிக்கிறதுனா என்ன? ஆங்கில பைபிள்ல அருமையா வருது பாருங்க, படிக்கணும் பாருங்க, அது அருமையா சொல்லப்பட்டிருக்கு ஆங்கில வேதாந்தத்துல. இருபத்தி ஆறாம் வசனத்துல, this mean that every time you eat, என்னது, எப்போ நீங்க எப்போ இந்த பிரெட்டை சாப்பிட்டாலும், this mean that every time you eat this bread and drink this cup, you are the telling others about the Lord death until his coming again. என்ன எப்பா, நீ எப்போ இதெல்லாம் குடிக்கிறியோ அப்போ என்ன நீ சொல்றப்பா, இயேசு உனக்காக மரிச்சாரு. என்ன others about the Lord is death, என்ன எதுக்காக இறந்தார், எதுக்காக அவர் இறந்தார் அப்படின்னு நீ சொல்றப்பா அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனை பேருக்கு விளங்குது இன்றைக்கு? இன்றைக்கு எடுத்துக்கொள்ளுங்க, போங்க. இல்ல இல்ல சார், நான் என் சர்ச்சில் அடுத்த வாரத்துல இருந்து அடுத்த வாரம் கொடுப்பாங்க திருவிருந்து, நான் என்ன என்ன பண்ணுங்க, உட்காருங்க, எடுங்க, சொல்லுங்க. பாருங்க, சில சபைகள்ல பட்டுன்னு பேசுறோம், வராங்க, வாங்க வாங்க சீக்கிரம் உட்காருங்க, பாருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருவாங்க, பட்டு பட்டுன்னு இந்த வசனத்தை மட்டும் படிப்பாங்க, படிச்சு உடனே கொடுத்துருவாங்க. ஆஹ் நிதானிக்கணும் பாருங்க, ரொம்ப முக்கியம். நிதானி, கொஞ்ச நேரம் பேசும், எதுக்காக இவர் இறந்தார், எதற்காக இயேசு கிறிஸ்து மரிச்சார். இன்றைக்கு இந்த சரீர பிரகாரமான நோயிலிருந்தும் இயேசு கிறிஸ்து குணமாக்கி குணமாக்கி இருக்காருங்க. எப்படி குணமாக்கினார்? அவருடைய சரீரம் பிற்கப்பட்டது, அதன் மூலமா தான் நமக்கு சுகம் உண்டார். அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது, அதன் மூலமா. அப்போ என்ன, இந்த இந்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் எடுத்து நீங்க என்ன பண்ணுங்க, பாக்க பாருங்க, கொஞ்சம் நிதானிங்க. பார்க்கும்போது உங்க எண்ணங்களை சொல்லுங்க, ஆமா எனக்காக தான் நான் நிதானிக்கிறேன், இதை பாக்குறேன், என்ன அப்-, அபாத்திரமான்ற வார்த்தைக்குரிய அர்த்தமே சொல்லப்படுது என்ன? கர்த்தருடைய சரீரம் இன்னதென்று நிதானித்து அறியாது. என்ன, எதுக்கு இவர் செத்தார், ஏன் செத்தாருன்னு தெரியாது. இன்றைக்கு நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும் இயேசு கிறிஸ்து எதற்காக மரிச்சிருக்காருன்னு தெரியும், எதற்காக இந்த பூமிக்கு வந்தாருன்னு தெரியும். பைபிள்ல சொல்லுவதில்ல, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று சொல்லப்படுகிறது. அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லப்படுது. இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், வசனத்தின் அடிப்படையிலிருந்து சொல்றேங்க. அதனால்தான் பாருங்க, நம்மை நாமே நிதானித்து அறியணும்னா என்ன அர்த்தம்? அப்பா எடுக்கும் போது, இந்த திருவிருந்து எடுக்கும் போது என்ன பண்ணுங்க, அப்பத்தை எடுத்து பாருங்க, ஐயோ எனக்காக தான் இந்த சரீரம் பிற்கப்பட்டது. இப்படிதானே இயேசு கிறிஸ்துடைய சரீரம் பிற்கப்பட்டது. இயேசுவே உங்களுடைய சரீரம் இப்படிதானே இப்படிதானே எனக்காக பிற்கப்பட்டது. இதை நான் உட்கொள்கிறேன். இதை உட்கொள்ளும் போது நான் என்ன விசுவாசிக்கிறேன், நான் அவரை ஏற்றுக்கொள்கிறேன், எனக்காக அவர் சரீரம் பிற்கப்பட்டது என்று நான் அங்கீகரிக்கிறேன்னு சொல்றேன். சரிங்களா? திராட்சை ரசத்தை பார்க்கும்போது ஆமா எனக்காக தான் அவருடைய அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டது, அவருடைய தழும்புகளிலிருந்து ரத்தம் வெளியேற்றப்பட்டது எனக்காக தான். இப்படிதானே வந்திருக்கும் ரத்தம். இதை நான் பருகும் போது என்ன நான் ஏற்றுக்கொள்கிறேன், ஆமா எனக்காக தான் இவர் ரத்தம் சிந்தினார், என் சரீரத்துக்கு சுகத்திற்காக நான் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன். இப்படி பண்ணியிருக்கீங்களா நீங்க? இல்ல பிரதர் ஒரு வேளை பண்ணலாம், இன்றைக்கு நீங்க பண்ணுங்க, நிச்சயமா சொல்லுங்க. நீங்க நைட்டே கூட பண்ணுங்க, இல்ல நாளைக்கு காலையில பண்ணுங்க, எப்ப சர்ச்சைக்கு போறீங்களோ அதை பண்ணுங்க. என்ன சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுவாங்க. ரொம்ப நிதானிக்கணும். நிதானிச்சறிதுன்னா என்ன? ஆமா எனக்காக தான், என் சரீரத்துல இருக்க தெரியல உங்களுக்கு என்னென்ன வியாதிகள் இருக்கு, என்னென்ன பலவீனங்கள் இருக்குன்னு தெரியல பாருங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, என்கிட்டயே வந்து கேட்டிருக்காங்க பிரதர், கேட்டிருக்காங்க என்கிட்டயே, பிரதர் நான் அந்த அப்பத்தை புசிச்சேன், திராட்சை ரசம்லாம் குடிக்கிறேன் பிரதர், திருவிருந்தெல்லாம் எடுக்கிறேன், ஆனா இந்த நோய் என்னை விட்டு போகவே மாட்டேது பிரதர், இந்த வியா நான் அப்பதான் சொல்லுவேன், நீங்க எப்படி எடுத்தீங்க சொல்லுங்க. என்ன பாருங்க, நான் கொடுத்தாங்க அப்படியே வாயில போட்டு, நான் இல்ல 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 என்ன நிதானிச்சாரி எனக்காக தான் பார்த்து கொஞ்ச நேரம் பேசு, என்ன அப்படியே பார்த்து பேசுங்க. ஆமா எனக்காக தான் சிந்தப்பட்டது, எனக்காக, என் நோய்க்காக தான், என்னுடைய அக்கிரமத்துக்காக தான் இந்த ரத்தம் சிந்தப்பட்டது. இப்போ என் சரீரத்துல இருக்க என்ன பலவீனம்னு சொல்லுவோம், அந்த பலவீனத்தை வாய்த்தன்னு சொல்லுங்க. கர்த்தாவே இந்த பலவீனம்லாம் இருந்தது, இந்த பலவீனத்தெல்லாம் இப்போ நீங்கும்படியாக தான் இந்த ரத்தம் சிந்தப்பட்டது, நான் ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்றேன். எத்தனை பேருக்கு விளங்குது? இது பிராக்டிகலா அப்ளை பண்ணுங்க, நிச்சயமா பாருங்க வசனத்தின் சொல்லப்பட்டிருக்கு என்ன. அப்போ இது அபாத்திரமா பானம் பண்ணும் போது என்ன ஆகுது, அப்படியேதான் இருக்குது, அந்த வியாதி வேதனைலாம் அப்படியேதான் இருக்குது. ஆனா நீங்க கரெக்டான விதத்துல பண்ணீங்கன்னா என்ன ஆகும், எல்லாம் ஓடிப்போகும். எத்தனை பேர் சொல்றீங்க? ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.